வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் முதல் UPI வழியாக உறுப்பினர்கள் நேரடியாக PF பணத்தை எடுக்க EPFO அனுமதிக்கும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒரு பெரிய டிஜிட்டல் உந்துதலை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் மூலம் சந்தாதாரர்கள் தங்கள் EPF இருப்பை நேரடியாக ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம் பயன்படுத்தி தங்கள் வங்கி கணக்குகளுக்கு மாற்ற முடியும் என்று ஒரு உயர்மட்ட ஆதாரத்தை மேற்கோள் காட்டி பிடிஐ அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த நடவடிக்கை பணம் எடுப்பதை எளிதாக்கும் என்றும் மில்லியன் கணக்கான உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய சேமிப்புகளை அணுகுவதற்கான வசதியை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஃப்பின் ஒரு பகுதி முடக்கப்பட்டே இருக்கும் என்றும் பெரும்பாலான பகுதி உறுப்பினர்களின் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு நேரடி பரிமாற்றத்திற்கு கிடைக்கும் என்றும் அந்த அறிக்கையில் அந்த வட்டாரம் விளக்கியுள்ளது. சந்தாதாரர்கள் தகுதியான இருப்பை காணவும் இணைக்கப்பட்ட UPI பி பின்னை பயன்படுத்தி பாதுகாப்பாக பரிமாற்றத்தை முடிக்கவும் முடியும். இது பாதுகாப்பான மற்றும் உடனடி நிதி நிகர்வ நகர்வை உறுதி செய்கிறது. பணம் மாற்றப்பட்டவுடன் உறுப்பினர்கள் மின்னணு பணம் செலுத்துதல் அல்லது டெபிட் கார்டுகள் மூலம் ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக பணத்தை பயன்படுத்தலாம். புதிய அமைப்பு EPF இருப்பின் அதிக வட்டி மற்றும் கூட்டு பலன்களை தக்க வைத்துக் கொண்டு வங்கி சேவைகளைப் போலவே வசதியையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அறிக்கை மேலும் கூறியது. புதிய UPI செயல்படுத்தப்பட்ட வழிமுறை EPFO மீதான சுமையை மேலும் குறைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஆண்டுதோறும் ஐந்து கோடிக்கும் அதிகமான பணம் எடுக்கும் கோரிக்கைகளை தீர்க்கிறது. மேலும் நோய், கல்வி, திருமணம் மற்றும் வீட்டு நோக்கங்களுக்கான நிதியை விரைவாக அணுகுவதை வழங்குகிறது. உறுப்பினர்கள் தகுதியான இருப்பில் நூறு சதவீதம் வரை பணத்தை எடுக்க முடியும். ஓய்வூதிய நிதியை பராமரிக்கவும் கூட்டு வட்டி சலுகைகளை உறுதி செய்யவும் இருபத்தைந்து சதவீதம் குறைந்தபட்ச இருப்பாக ஒதுக்கப்படும். இந்த முயற்சி பூஜ்ஜிய ஆவணமாக்கல், முழுமையான தானியங்கி தீர்வு மற்றும் அதிக நெகிழ்வுத்தன்மையை உறுதி செய்கிறது. EPFO சேவைகளை வங்கி தரநிலைகளுக்கு நெருக்கமாக சீரமைக்கிறது.